அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி v. சிவாஅம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தனுஷ் நாடக மன்றம் செய்யாறு அடுத்த நர்மா பள்ளம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம் பணப்பாக்கம் அடுத்த கீழ் வெண்பாக்கம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் செய்யாறு பாண்டியம்பாக்கம் லைன்ல காரணை அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்திற்கு நாடகம். காஞ்சி கௌரி நாடக மன்றம் பவுஞ்சூர் லைன்ல மதுராந்தகம் பக்கம் லத்தூர்ல நாடகம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் மருவத்தூர் லைன்ல பூங்குணம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம கோணலம் ஏழுமலை நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி சுமதி நாடக மன்றம் வெண்பாக்கம் அடுத்த அரசங்குப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சுமதி நாடக மன்றத்திற்கு நாடகம். வட இலுப்பை பரணி நாடக மன்றம் வாலாஜா டு அனந்தலை லைன்ல நாராயணகுப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பரணி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி பத்மா நாடக மன்றம் சாலவாக்கம் கூட்ரோட் லைன்ல எஸ் மாம்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பத்மா நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி அசோக் நாடக மன்றம் ஆற்காடு அடுத்த வேப்பூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம அசோக் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி துளசி நாடக மன்றம் சேத்பட் அடுத்த மருத்துவாம்பாடி அப்படிங்கிற ஊர்ல நம்ம துளசி நாடக மன்றத்திற்கு நாடகம். சிவஸ்ரீ நாடக மன்றம் ஆரணி அடுத்த கரிக்கந்தாங்கல் திருமணி ரோட்ல கரிக்கந்தாங்கல் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சிவஸ்ரீ நாடக மன்றத்திற்கு நாடகம். இது வந்து கும்பாபிஷேக நாடகம். ஆஞ்சநேயர் நாடக மன்றம் தேவிகாபுரம் அடுத்த குருகுலந்தாங்கல் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆஞ்சநேயர் நாடக மன்றத்திற்கு நாடகம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் இன்று இரவு வள்ளிமலை அப்படிங்கிற ஊர்ல நம்ம நவீனா நாடக மன்றத்திற்கு நாடகம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் பழைய சீவரம் லைன்ல சித்தாலப்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றத்திற்கு நாடகம். ஜெயலட்சுமி நாடக மன்றம் செங்கல்பட்டு அடுத்த ஒர்க்காப்பேட்டை அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜெயலட்சுமி நாடக மன்றத்திற்கு நாடகம். முத்தாலம்மன் நாடக மன்றம் ஆற்காடு அடுத்த கூராம்பாடி அப்படிங்கிற ஊர்ல நம்ம மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி பூவரசன் நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த கொளத்தூர் பழைய காலனி அப்படிங்கிற ஊர்ல நம்ம பூவரசன் நாடக மன்றத்திற்கு நாடகம். குரு நாடக மன்றம் நுகும்பல் லைன்ல கொளத்தநல்லூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம குரு நாடக மன்றத்திற்கு நாடகம். சபரி நாடக மன்றம் ஆரணி அடுத்த வடக்குமேடு அப்படிங்கிற ஊர்ல நம்ம சபரி நாடக மன்றத்திற்கு நாடகம். எஸ்வி நகரம் டு மாம்பாக்கம் லைன்ல வடக்குமேடு அப்படிங்கிற ஊர்ல நம்ம சபரி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி நந்தினி நாடக மன்றம் சக்கரமல்லூர் ஆற்காடு சக்கரமல்லூர் புதுப்பாடி லைன்ல கிளாம்பாடி அப்படிங்கிற ஊர்ல நம்ம நந்தினி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆர்த்தி நாடக மன்றம் குப்பத்தான் மோட்டூர், வாலாஜா லைன்ல குப்பத்தான் மோட்டூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆர்த்தி நாடக மன்றத்திற்கு நாடகம். துர்கா தேவி நாடக மன்றம் நெல்வாய் கூட்ரோட் லைன்ல மங்களம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம துர்கா தேவி நாடக மன்றத்திற்கு நாடகம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் நெமிலி அடுத்த சிறுநமல்லி அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜெயம் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஏகாத்தம்மன் நாடக மன்றம் சுங்குவார் சத்திரம் லைன்ல சாலையனூர் அப்படிங்கிற ஊர்ல ஏகாத்தம்மன் நாடக மன்றம் சுங்குவார் சத்திரம் லைன்ல சாலையனூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஏகாத்தம்மன் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி வினிதா நாடக மன்றம் பணப்பாக்கம் டு பல்லூர் லைன்ல திருமால்பூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வினிதா நாடக மன்றத்திற்கு நாடகம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த வீரணாமூர். விசாலாட்சி நாடக மன்றம் தேவிகாபுரம் அடுத்த கரடிக்குப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம விசாலாட்சி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி சக்தி நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த அடையப்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சக்தி நாடக மன்றத்திற்கு நாடகம். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம் அவலூர்பேட்டை டு கீழ்பெண்ணாத்தூர் லைன்ல திடீர் குப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றத்திற்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. அப்புறம் நம்ம சகோதரர்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கலையரசி கட்டைக்கூத்து, நம்ம கலை குடும்பத்துல ஒன்றான கலையரசி கட்டைக்கூத்துல இருந்து வந்திருக்காங்க. அண்ணா வந்து ஆசிரியர் அகிலன் அண்ணா. அப்பா இருக்கும் போதுல இருந்து நம்ம கம்பெனி எத்தனை வருஷமா நான் இருக்கோம்? நம்ம வந்து 10 வருஷமா நம்ம டீமுக்கு நாடகம் போட்டுட்டு இருக்கோம். எந்த குறையும் கிடையாது. பொதுவா ஒரு நாடகம் அனுப்பணும் அப்படின்னு சொன்னாலே ஒரு சாதாரண ஒரு நாடகம், ஒரு நாள் நாடகம் அனுப்புனா அதை பார்த்துட்டு பாரதம் கொடுக்குற அளவுக்கு திறமையான சகோதரர்கள் இருக்காங்க. இது எல்லாத்த விட எனக்கு நான் எல்லா டீமுக்கிட்டையும் எதிர்பார்க்கறது நாடகம் சிறப்பா இருக்கிறத விட முதல்ல வேலையோட ஊர் உள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். அந்த ஒரு வேலையை இவங்க கரெக்டா செஞ்சிருவாங்க. எந்த ஊரா இருந்தாலும் இன்னும் கம்பெனி வரல அப்படின்னு சொல்ற அளவுக்கு இல்லாம கரெக்டா போயிடுவாங்க. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். கலையரசி டீம்ல இருந்து எல்லா சகோதரர்களும் வந்திருக்காங்க. இன்னைக்கு முகூர்த்த நாளுன்றதுனால ஒரு 2-3 பேரால வர முடியல. ஒரு நாலு பேர் வரலையாண்ணா? 4 பேர் இன்னைக்கு வர முடியாம போச்சு. தொடர்ந்து நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துல இருக்க டீமுங்கெல்லாம் எப்படி வாய்ப்பு கொடுப்பீங்களோ அந்த மாதிரி நம்ம கலையரசி கட்டைக்கூத்து டீமுக்கும் நீங்கெல்லாம் வாய்ப்பு கொடுங்க. மக்கள் தொலைக்காட்சியில பாத்தீங்கன்னா நம்ம கலையரசி கட்டைக்கூத்து நாடகம் வரும். மக்கள் தொலைக்காட்சியில பாவாடராயன் பரமகேது அப்படிங்கிற கதையை வந்துட்டு நம்ம கலையரசி கட்டைக்கூத்து ஆடி இருக்காங்க. சிசுபாலன் சீற்றம் சீதரன் பலம் அப்படிங்கிற கதையும் நம்ம கலையரசி கட்டைக்கூத்துல ஆடி இருக்கிறாங்க. நம்ம கிட்ட பொதுவா பாத்தீங்கன்னா 10 கட்டைக்கூத்து டீமுங்க இருக்கு. 10 கட்டைக்கூத்து டீமுங்க ஒரே மாடல் தான். நம்ம டீமுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா 2 மிருதங்க இருக்கும். கூத்து எம்மன் பாளையம், அத்திமூர், அப்புறம் சொரகுளத்தூர், நம்ம பறையம்பட்டு கம்பெனி, மங்களம் கம்பெனி, அப்புறம் நம்ம அரும்பு, நம்ம கலையரசி கம்பெனி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே பாணி தான், எல்லாமே ஒரே மாடல்ல தான் வரும். அந்த மாதிரி இவங்க எல்லாருமே ஒரு நல்ல பேரு அப்பாவுக்கு எப்படி வாங்கி கொடுத்தாங்களோ அதே போல எனக்கும் அந்த பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துல இருக்க நாடக மன்றத்துக்கு எப்படியெல்லாம் ஒரு ஆதரவும் வாய்ப்பும் கொடுக்குறீங்களோ அதே போல நம்ம கலையரசி கட்டைக்கூத்து மன்றத்துக்கும் நீங்க வாய்ப்பும் ஆதரவும் கொடுக்கணும். கலையரசி கட்டைக்கூத்துல முக்கியமான ஒரு அண்ணன் வரல, கோவிந்தராமன் அண்ணன் சொல்லிட்டு. நித்திய கல்யாண பெருமாள் வந்து ஃபேமஸான கோவில், 10 நாள் உற்சவம் நடக்கும். டிராமாக்கு தான் வாய்ப்பு கொடுப்பாரு. அப்புறம் எப்பயுமே நம்ம யூடியூபோட கலை ரசிகர் அண்ணா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரால் வர முடியாம போயிடுச்சு. இப்ப இதெல்லாம் பார்த்தாருன்னா எங்க அண்ணன் என்ன ஏன் கூட்டு போல சண்டை போட போறாரு இவங்க கிட்ட. அந்த மாதிரி தொடர்ந்து வாய்ப்பு கொடுங்க, நாடக கலைக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. எல்லாரும் நன்றி வணக்கம் சொல்லுங்க. நன்றி வணக்கம்.